ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மங்களகரமான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம்டா தங்கம். காலையிலேருந்து வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமிக்கு நான் வந்து சாப்பாடெலாம் வச்சதுக்கப்புறம் தான் வீடியோஸ் எடுத்தேன். லெமன் ரைஸு, மாதுளம்பழம், சாத்துக்குடி தண்ணி வச்சு சாமி கும்பிட்டுட்டு மத்தியானம் லஞ்சு சாம்பார் சாதம் செஞ்சு வச்சு படைச்சிருவேன். நான் குளிச்சுட்டு நான் படைச்சிருவேன். இப்போ பசங்க தான் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவேன். பசங்க குளிச்சுட்டு வந்து சாப்பாடு வச்சுட்டு சாமி கும்பிட்டுருவாங்க. விளக்கெல்லாமே நானே ஏற்றிடுவேன். பட் ஊதுபத்தி எல்லாமே வந்து ப்ராப்பராக பசங்க வந்து பண்ணிடுவாங்க. ஸோ அப்படியே வந்துட்டு கொஞ்சம் என்ன சொல்கிறது, அப்படியே நிசப்தமாக அமைதியாக வந்து டக்குன்னு வந்துட்டு அடுப்பங்கரையிலேருந்து வாசல்லேருந்து பூஜை ரூம் வரலையும் விளக்கு ஏற்றிட்டு அப்படியே வந்தாச்சு. வந்துட்டு காலை டிஃபனை செய்யலாம், அடுப்பங்கரைக்கு போகலாம் வாங்க. அடுப்பங்கரைக்கு போயிட்டு இன்றைக்கி என்ன பிளான்னா சாம்பார் சாதம், கோவக்காய் பொரியல், மாங்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி போட்டு காலையில் டிஃபனுக்கு வந்துட்டு பசங்களுக்கு எப்போதும் ஆஸ் யூஷுவல் டிஃபன் இட்லி கிடையாது, பொங்கல் தேங்காய் சட்னி. ஸோ பொங்கல் தேங்காய் சட்னி வச்சுட்டு சூடாக ஆவி பறக்க இருக்குது. ஸோ அதை தான் பசங்களுக்கு கொடுக்குறேன். பசங்களுக்கு எடுத்து வச்சுட்டு நானும் வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து 2 பருப்பு வடை, ஒரு உளுத்தம் வடை வச்சுருக்கேன். அவசர அவசரம்னு எல்லாமே காலையில் செய்கிறது தான். வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். ஸ்நாக்ஸும் எடுத்து வச்சுட்டேன். 2 கடல வடை, 2 பருப்பு வடை, ஒரு உளுத்தம் வடை, கோவக்காய் பொரியல் பண்ணினேன். சாம்பார் சாதம் வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க. எப்போதுமே வந்துட்டு குழம்பு ரைஸ் வந்து பசங்க சாப்பிடவே மாட்டாங்க ஸ்கூலுக்கு கொடுத்தா. ஸோ அதனால அவங்களுக்காக லெமன் ரைஸு, வீட்டில் வந்துட்டு சாம்பார். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, சாம்பார், ரசம், தயிர், பொரியல், அப்பளம் அப்படின்னு எப்போதுமே இது ஃபுல் மீல்ஸ் இருக்கும். நான் மத்தியானம் அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ வந்துட்டு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லெமன் ரைஸும் கோவக்காய் பொரியலும் தான். கொஞ்சமாக காலையில் வச்ச தேங்காய் சட்னியும் ஒரு சட்னியில் துவையல் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதையும் வந்து மேலே கொஞ்சமாக வச்சு கொடுத்து அனுப்பியிருக்கேன். அப்பளம்லாம் இருந்துச்சு, காலையிலேயே அப்பளம்லாம் பொரிச்சிட்டேன். ஸோ கொஞ்சமாக தேங்காய் துவையலும் வச்சு கோவக்காய் பொரியல் வித் லெமன் ரைஸு லஞ்சுக்கு பசங்களுக்கு. ஓகே, எல்லாமே காலையிலேயே பண்ணுறது தான். காலையில் எழுந்து ஃப்ரெஷ்ஷாக இவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு நைட்டு வரலையும் வேலையே இருக்காது. நல்லா தூங்கிட்டு அப்புறமா தான் கோவக்காய் பொரியல், தேங்காய் துவையல் வித்து லெமன் ரைஸ் லஞ்சுக்கு. காலையில் பொங்கல், தேங்காய் சட்னி. ஓகே, அப்படியே வந்துட்டு சாத்துக்குடி ஜூஸ் தான் போட்டேன் இன்றைக்கி. சாத்துக்குடி வந்து கையாலேயே புழிஞ்சேன். ஜூஸர் எங்கன்னு தெரில, க்ளீன் பண்ணுறேன்னு தூக்கி எங்கே வச்சேன்னு தெரில, தேடி எடுத்து வைக்கணும். எமர்ஜென்சிக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வேலையை செஞ்சுக்கிட்டே கையாலேயே 4 சாத்துக்குடியை டக்கு டக்குன்னு கட் பண்ணி கையாலேயே புழிஞ்சு போட்டு கொடுத்துட்டேன். ஸோ ஜூஸ் இவ்வளோ தான். Water bottle, juice, lunch, snacks எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. லஞ்ச் பேக்கை ரெடி பண்ணி வச்சுட்டு அவ்வளோதான். பசங்களை ஸ்கூலில் அனுப்பிட்டு நம்ம வந்துட்டு ஸ்கூலில் அனுப்பும்போது கோயில்லையும் விளக்கு போட்டாச்சு. நான் ஃபோன் இப்போல்லாம் எடுத்துகிட்டு போகிறதில்ல. ஸோ கோயில்லையும் சாமிக்கு பசங்களுக்கு விளக்குலாம் போட்டு ஊதுபத்திலாம் ஏற்றி கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே நின்னாங்க. வேன் வந்துச்சு, பசங்களை பேக் பண்ணி அனுப்பிட்டேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். Thank you, bye bye. பசங்களும் கிளம்பிட்டாங்க. Thank you so much friends. Subscribe பண்ணி.